annamalaiக்கு இதை பத்தி பேச தகுதியே இல்லைங்க. ஒரு மைனர் குழந்தையோட வீடியோவை எந்தவித மார்பிங்கும் பண்ணாம ஒட்டி ஒட்டி சோசியல் மீடியால பரப்பி கட்டாய மதமாற்றம் நடக்குது அப்படின்னு இங்க ஒரு கம்யூனல் ரைட்ஸ தூண்டிவிட முயற்சி செஞ்ச அயோக்கிய பையங்க அவன். அந்த ஆளுக்கு என்ன யோக்கியதை இருக்கு பேசுறதுக்கு? annamalai சொல்றாரு பிரஸ் மீட்ல, I am ashamed to be a politician. You should be ashamed to be a politician. என்ன பெருசா அக்கறை இருக்கு? உன் கட்சியில இருக்கிற பெண்களுக்கே அநியாயம் நடக்குது, உன் கட்சியில இருக்கிற பெண்களுடைய ஆடியோ வீடியோ ரிலீஸ் ஆகுது. அப்பெல்லாம் எங்க போச்சு இந்த அறச்சீற்றம்? அப்பெல்லாம் ஏன் கேள்வி கேட்கல? நாட்டுக்கு பெருமை தேடி தந்த மல்யுத்த வீராங்கனைகள் ஒரு மாசம் ஆறு மாசம் கிட்டத்தட்ட ஜந்தர் மந்தர்ல போராட்டம் பண்ணாங்க. அவர்கள் குற்றம் சாட்டிய அந்த பாஜக எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங்க அடிப்படை ஒரு அவர் எம்பி பதவியில இருந்து கூட இறக்கலங்க. அடுத்த எலெக்ஷன்ல வெக்கமே இல்லாம ஒரு பிள்ளைக்கு சீட்டு கொடுத்து நிக்க வைக்கிறீங்க. அப்ப எங்க போச்சு இந்த அறச்சீற்றம்? பிரஜ்வல் ரேவண்ணா ஒரு பொம்பளை பொறுக்கி மூவாயிரத்துக்கு மேல வீடியோ பண்ணிருக்கிறான். இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தோம் modi அரசியல் மேடையில அவன் கையை தூக்கி பிடிச்சிட்டு இவனுக்கு ஓட்டு போட்டா எனக்கு ஓட்டு போட்ட மாதிரின்னு சொல்றாரு. அந்த ஆளுக்கு இந்த ஆளு போய் கர்நாடகால கேம்பெயின் பண்ணிட்டு வந்தாரு. அப்ப எங்க போச்சு இந்த அறச்சீற்றம்? முந்தானத்தை சி டி ரவி இந்த கர்நாடகால எதிர்கட்சியை சார்ந்த ஒரு பெண் எம்எல்ஏ அசிங்கமா பேசின வழக்குல கைது செய்யப்பட்டு வெளியில வந்து வெளியில வந்தா மாலை போட்டு வரவேற்கிறீங்க. உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? பத்து நாள் முன்னால ஐஐடி பிஹெச்யூ கேம்பஸ்ல பாஜக ஐடி விங்கை சேர்ந்த மூன்று நபர்கள் ஒரு பொண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்க. பத்து நாள் முன்னால பெயில் கிடைச்சு வெளியில வந்தாங்க. அவங்களுக்கு மாலை போட்டு ஸ்வீட் கொடுத்து வரவேற்கிறாங்க. என்ன பெருசா அப்படியே தியாகம் பண்ணிட்டா ஜெயிலுக்கு போனா அந்த அயோக்கிய ராஸ்கல்ஸ். அப்பெல்லாம் எங்க போச்சு உங்களுடைய அறச்சீற்றம்? நடிக்கிறாங்க அந்த ஆளு. உங்க அறச்சீற்றம் எல்லா பெண்களுக்கும் இருக்கும். திமுக ஆட்சியில நடந்தா மட்டும்தான் நான் பொங்குவேன், கலாட்சேத்திரால நடந்தா நான் வாயை மூடிட்டு பேசாம இருப்பேன், பிஎஸ்பிபில நடந்ததுன்னா நான் மூச்சே விட மாட்டேன், கள்ளக்குறிச்சியில் நடந்தா நான் கடந்து போயிருவேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். என் நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர் டாக்டர் ஷர்மிளா அவர்கள். வணக்கம்
வணக்கம் தோழர்.
மேம். anna university இஷ்யூவை பார்த்துருப்பீங்க, ஒரு ஹாரஸ்மெண்ட் கேஸ், அதை தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய அவுட்ரேஜ் இருந்திருக்கு. அதுவும் அண்ணா பல்கலைக்கழகம் மாதிரியான ஒரு இடத்துல இப்படி நடக்குது அப்படின்னா அதை நம்ம எப்படி பார்த்து கடந்து செல்றது அப்படின்ற அளவுல பலரும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அக்யூஸ்ட் வந்து அரெஸ்ட் ஆயிருக்காரு, அவர் is into investigation now. So இப்படியான சூழல்ல பெண்கள் பாதுகாப்பு, ஒர்க் பிளேஸ் நடக்கிற ஹராஸ்மெண்ட், காலேஜஸ் நடக்கிறது, இது தொடர்பான டிபேட்ஸ்லாம் ப்ராப்பரா எழுந்திருக்கணும். அது தொடர்பாக நம்ம எல்லாரும் இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கணும். ஆனா இது ஒட்டுமொத்தமாக பொலிட்டிசைஸ் ஆக்கப்பட்டு இது பாஜக கையில் எடுத்து ஒரு வேற மாதிரியான ஒரு அரசியலை இங்க மாத்திட்டாங்க. நீங்களும் பார்த்திருப்பீங்க, நேற்றைய தினம் தமிழக பாஜக தலைவர் annamalaiயினுடைய பிரஸ் மீட்டு, அவர் முன் வச்சு நான் இனிமே செருப்பு போட மாட்டேன், நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க போறேன், என்ன நாளும் என் சாட்டையால அடிச்சுக்க போறேன்னு, இந்த டோட்டலா அந்த இஷ்யூவே மாறி போயிடுச்சு. எல்லாரும் இப்ப வந்து இது ஒரு annamalaiயினுடைய ஒரு காமெடியா, ஒரு ஒரு சென்ஸ், ஒரு ரொம்ப ஒரு சென்சிடைஸான ஒரு இஷ்யூ. பட் அந்த இஷ்யூவினுடைய முக்கியத்துவம் என்ன பேசணுமோ அது பேச பொருளாக இல்லாமல் இன்னைக்கு annamalai வந்து பேச பொருளாக மாறி இருக்காரு. எப்படி பாக்குறீங்க நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகளை, annamalaiயுடைய ரியாக்ஷன் இதெல்லாத்தையும் எப்படி பாக்குறீங்க?
நடந்தது ரொம்ப அன்பார்ச்சுனேட்டான இன்சிடென்ட். அதற்கு நம்ம கண்டனத்தை வந்து முதல்ல பதிவு பண்ணிக்கணும். இரண்டாவது, சம்பந்தப்பட்ட அந்த பெண் வந்து இவ்வளவு தைரியமா வெளியில வந்து அந்த குற்றவாளிக்கு எதிராக ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அசாத்திய தைரியம் இருக்கு அந்த பெண்ணுக்கு. அந்த பெண்ணுடைய தைரியத்தையும் அந்த தைரியத்தை கொடுத்த அந்த குடும்பத்தையும் அந்த நண்பர்களையும் வந்து உண்மையிலேயே பாராட்டணும். இந்த பெண் தைரியமாக வெளியில வந்து எனக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கறத சொன்னதுனாலதான் சம்பந்தப்பட்ட இந்த குற்றவாளியை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி he is behind bars. அதனால அதுக்கும் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் வந்து நாம கண்டிப்பா சொல்ல வேண்டியது இருக்கு. எனக்கு வந்து இது ஒரு இதை பொலிட்டிசைஸ் பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா ஒன்னும் தோணல. இததான் அரசியல்ல பண்ணுவாங்க. அதை வந்து அவங்கள வந்து நீங்க எல்லா இடத்துலயுமே இப்படிதான் பண்ணிருக்காங்க. நீங்க இந்த கொல்கத்தால இந்த ஆர்ஜி கார்ல ஒரு ஒரு பெண் மருத்துவர் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு இறந்த சம்பவம் வந்து எந்த அளவுக்கு நாடையே உலுக்குச்சு அப்படிங்கிறத நாம பார்த்தோம். அந்த கேஸ்லயுமே நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் உண்மையிலேயே இன்வெஸ்டிகேஷன் நடந்து முடியறதுக்குள்ள இது ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு பொய்ய வந்து இதே பாஜக வந்து பரப்புச்சு. அதே மாதிரி அந்த பெண்ணுடைய பெண் உறுப்புக்குள்ள நூத்தி ஐம்பது கிராம் சீமன் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த படித்தவர்கள் ஆஹ் அப்படின்னு நாம நினைக்கக்கூடிய குஷ்பு போன்ற வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் பிரஸ் மீட்ல ஓப்பனா பேசுறாங்க. எந்த வித அடிப்படை ஆதாரமும் இல்லாம போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே ரிலீஸ் ஆகாத ஒரு நேரத்துல இந்த மாதிரி விஷயங்களை வதந்திகளை பரப்பி ஒரு சென்சிட்டிவான இஷ்யூவை எப்படி சென்சேஷனலைஸ் பண்றது, இது மூலமா எப்படி ஒரு இமோஷனல் ஒரு டர்மாயில வந்து பப்ளிக் கிட்ட ஏற்படுத்துறது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். அப்ப இந்த நோக்கத்துக்காக இவங்க செயல்படுறாங்க அப்படிங்கும் பொழுது இது வந்து ரொம்ப அப்பட்டமா வந்து நமக்கு தெரியுது. ஆனா இதுக்காக நான் அரசாங்கத்தை சப்போர்ட் பண்றீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. அரசாங்கத்து மேல எனக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகளுக்கெல்லாம் அரசாங்கம் பதில் சொல்லணும். The government is ரெஸ்பான்சிபிளான்னு கேட்டீங்கன்னா எஸ். இது போன்ற ஒரு சம்பவம் சென்னையில சென்டர் பிளேஸ்ல இருக்கக்கூடிய anna university போன்ற ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு இன்ஸ்டிடியூஷனோட கேம்பஸ்ல இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா the government is definitely responsible. ஆனா கவர்மெண்ட் மட்டுமே லயபிளா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல நாம நிறைய விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும் போது எல்லாரும் நம்ம பேசுறோம். ஆனா அதுல இருந்து ஏதாவது பாடம் கத்துக்கிறோமா அப்படிங்கறத பார்த்தா அன்பார்ச்சுனேட்லி நோ. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நிர்பயா சம்பவம் நடந்தோடனே நாட்டையே அது புரட்டி போட்டுச்சு, ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்துக்கே வந்து அது வழிவகுத்தது அப்படிங்கறத பாக்குறோம். அந்த சம்பவத்திலையும் பாத்தீங்கன்னா இதே மாதிரிதான் இதை சென்சேஷனலைஸ் பண்ணி இதுல அரசியல் ஆதாயம் தேட முயற்சி பண்ண பாஜக ஆட்சியில வந்து அமர்ந்தாங்களே அப்படிங்கறத தாண்டி இன்னைக்கு இந்த பத்து வருஷத்துல இந்த நிலை மாறுறதுக்கு பாஜக அரசு என்ன செஞ்சிருக்கு?
அப்படிங்கிற கேள்வியை நாம கேட்கணும். இந்த பத்து வருஷத்துல நேஷனல் கிரைம்ஸ் ரெக்கார்ட்ஸ் பியூரோ வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இது நாம சொல்லக்கூடிய தரவுகள் இல்லைங்க, அரசாங்க தரப்புல இருந்து கொடுக்கக்கூடிய தரவுகள். இந்த பத்தாண்டு பாஜக ஆட்சியில பல மாநிலங்கள்ல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குறிப்பாக பாலியல் குற்றங்கள் அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இது தொடர்ந்து இன்னும் அதிகம் நடக்குது. இதற்கு எப்படி கவர்மெண்ட் ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நாம பார்க்கணும். இது போன்ற சம்பவங்கள் பாஜகவுடைய ஆளக்கூடிய மாநிலங்கள்ல நடந்தா, இங்கே இன்னைக்கு பேசக்கூடிய இதே சமூக போராளிகள் அப்படிங்கிற போர்வையில இருக்கக்கூடிய annamalai ஆகட்டும், வானதி ஸ்ரீனிவாசன் ஆகட்டும், இல்ல டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகட்டும், இது வேற மாநிலங்கள்ல நடந்திருந்தா இவ்வளவு பேசுறாங்கல்ல, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல நடந்ததுன்னா வாயே திறக்க மாட்டாங்க, இத பத்தி பேச மாட்டாங்க. நேற்று annamalai அவ்வளவு இமோஷனலா பேசுறாரு, வெக்கப்படணும் வெக்கப்படணும்னு சொல்லி. பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல நடந்த சம்பவங்களுக்கெல்லாம் நீங்க என்னைக்காவது வெக்கப்பட்டிருக்கிறீங்களா? அந்த அரசை நோக்கி கேள்வி கேட்டிருக்கிறீங்களா? ஒரு குழந்தைய கோவிலுக்குள்ள வச்சு நாலு பேர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்கங்க, ஆசிஃபா பானு. ரெண்டு bjp எம்பிஸ் அதுக்காக கொடி பிடிச்சிக்கிட்டு, தேசிய கொடியை பிடிச்சுக்கிட்டு அந்த குற்றவாளிகளுக்காக ரேலி நடத்துறாங்க, ஊர்வலம் போறாங்க. உன்னால ஒரு குழந்தைய வந்து பெற்றோர்களை கண்கள்லே காட்டாம அரசாங்கமும் காவல்துறையும் சேர்ந்து அந்த பெண்ணை கிரிமேட் பண்ணாங்கங்க. இதை செய்தி சேகரித்து பதிவு செய்யக்கூடிய அந்த செய்தியாளரை தூக்கி ரெண்டு வருஷத்துக்கு மேல உள்ள வச்சிருந்தாங்கங்க. இதெல்லாம் என்னைக்குமே உங்க கண்ணுக்கு தெரியாதா? மணிப்பூர்ல இரண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி ஊர்வலமா கூட்டிட்டு போன வீடியோவை மூணு மாசம் கழிஞ்சு சமூக வலைதளங்களை வந்ததுக்கு அப்புறம் தான் நாடுக்கே தெரியும். அப்ப அங்க இருக்கக்கூடிய சி எம் பிரேன் சிங் என்ன சொல்றாரு? இது போன்ற விஷயங்கள் நிறைய நடக்கத்தான் செய்யுது, இதெல்லாம் ஒரு இஷ்யூவா பேசுறீங்களா அப்படின்னு பேசுறாரு. நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் என்ன பண்ணுச்சு? கம்ப்ளைண்ட் கொடுத்து நாற்பது நாள் ஆச்சுங்க, அவங்க கம்ப்ளைண்ட் கூட ரெஜிஸ்டர் பண்ணல. சோசியல் மீடியால அந்த வீடியோ வந்து வைரல் ஆனதுக்கு அப்புறம் தானே கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணாங்க. பில்கிஸ் பானு வழக்குல என்ன நடந்துச்சு? பதினோரு பேரை விடுதலை பண்ணீங்க, அவங்க சன்ஸ்காரிகள்னு சொல்லி விடுதலை பண்ணீங்க. அப்பெல்லாம் ஏன் வந்து annamalaiக்கோ இல்ல தமிழிசை சவுந்தரராஜனுக்கோ இல்ல வானதி ஸ்ரீனிவாசனுக்கோ ஏன் ரத்தம் கொதிக்கல? அப்பெல்லாம் ஏன் உங்களுக்கு உங்களுக்கு வெக்கப்படணும்னு தோணல? அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் உங்க கட்சியில இருக்கக்கூடிய ஆண்கள் செய்யக்கூடிய அநியாயங்களையாவது நீங்க தட்டி கேட்டிருக்கீங்க. உங்க கட்சியில இருந்த காயத்ரி ரகுராம உங்க கட்சியை சேர்ந்த ஆண்கள் எவ்வளவு அசிங்கப்படுத்துனாங்க, கொச்சப்படுத்துனாங்க. அப்பெல்லாம் உங்க மானமும் ரோஷமும் என்ன டீ குடிக்க போச்சா? இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கலாம், இதெல்லாம் கேட்டு இதை அரசியல் பண்ணலாம். ஆனா இது என்னுடைய நோக்கம் இல்ல. இந்த டாபிக்க பத்தி பேசணும்னா இதுல அரசாங்கம் என்ன பண்ணணும் அப்படிங்கறத பேசணும். இன்னொரு பக்கம் இன்னொரு விஷயமே பதிவு பண்ணிட்டேன். அதிமுகவுல நேற்று போராட்டம் நடத்துறாங்க. அந்த நிர்மலா பெரியசாமின்னு ஒரு அம்மா, அந்த அம்மா சோசியல் மீடியால மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ஸ்ல சொல்வதெல்லாம் உண்மைன்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறாங்க. மக்களுடைய பிரச்சனைகளுக்கு இந்த அம்மா தீர்வு சொல்லுது. அந்த அம்மா நேற்று வந்து பிரஸ் மீட்ல நின்னு பேசுது, ஐயோ அந்த பொண்ணுடைய வாழ்க்கையே நாசமாச்சு, இன்னும் அந்த பொண்ணு எப்படி வெளியில தலை காட்டும், இந்த சாபம் எல்லாம் ஸ்டாலினை தான் சேரும். நான் கேட்கிறேன், அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில நடந்தது ஒரு சம்பவம், ஒரு கசப்பான சம்பவம், கண்டனத்துக்குரிய சம்பவம், அவ்வளவுதாங்க.
அந்த பொண்ணே தைரியமா வந்து வெளியில வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறா. அப்ப இங்க இருக்கக்கூடிய சமூகம் நல்லா இருக்கணுங்கிற சிந்தனை உள்ள ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும்னா, இந்த பொண்ணுடைய வாழ்க்கையில இது ஒரு கசப்பான சம்பவம், அவ்வளவுதாங்க. அந்த சம்பவத்துக்கு அந்த பொண்ணு எந்த விதத்திலையும் பொறுப்பு கிடையாது. அந்த பொண்ணு வெக்கப்படணுமோ இல்ல அசிங்கப்படணுமோ இல்ல மூளையில முடங்கி கிடக்கணுமோங்கிற அவசியம் அந்த பெண்ணுக்கு இல்ல. இந்த வன்கொடுமையை செஞ்ச அந்த ஞானசேகரன் தான் வெக்கப்படணும். அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. இப்படி எல்லாம் நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா எத்தனை பெண்கள் வெளியில வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க ஃபியூச்சர்ல?
இல்ல annamalai யும் அதான சொன்னாரு, எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் காப்பி ரிலீஸ் ஆயிடுச்சு. அதை ஒட்டி வந்து
அது கண்டிப்பா கண்டிப்பா கண்டனத்துக்குரியதா தான் நான் வந்துட்டேனே. அரசாங்கத்தை கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எஃப்ஐஆர் எப்படிங்க வெளியில வந்துச்சு? டெக்னிக்கல் எரர்னு சொல்லி காவல்துறை தப்பிச்சுக்க முடியாது. குற்றவாளிய நாங்க இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு பெருமை பேச தெரியுதுல்ல. அப்ப எஃப்ஐஆர் யார் ரிலீஸ் பண்ணாங்கிறத இருபத்தி நாலு மணி நேரத்துல உங்களால கண்டுபிடிக்க முடியாதா? அந்த மேல நடவடிக்கை எடுக்க முடியாதா? யார் பண்ணிருந்தா என்னங்க? காவல்துறைக்குள்ள இருக்கிறவங்களே இதை ரிலீஸ் பண்ணிருந்தாங்கன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுங்க, அதை வெளிப்படையா சொல்லுங்களேன். இல்ல சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளியுடைய உறவினர் கிட்ட நாங்க ஒரு காப்பியை கொடுத்திருக்கோம் அப்படின்னு காவல்துறை ஆணையர் சொல்றாரு. அவங்க மூலியமா வெளியில வந்திருந்தாலும் இதை பத்தி நீங்க பேசணும்ல, இதற்கு நடவடிக்கை எடுக்கணும்ல. annamalaiக்கு இதை பத்தி பேச தகுதியே இல்லைங்க. ஒரு மைனர் குழந்தையோட வீடியோவை எந்தவித மார்பிங்கும் பண்ணாம ஒட்டி ஒட்டி சோசியல் மீடியால பரப்பி கட்டாய மதமாற்றம் நடக்குது அப்படின்னு இங்க ஒரு கம்யூனல் ரைட்ஸ தூண்டிவிட முயற்சி செஞ்ச அயோக்கிய பையங்க அவன். அந்த ஆளுக்கு என்ன யோக்கியதை இருக்கு பேசுறதுக்கு? பொதுமக்கள் கேட்கணும் இந்த கேள்விகள் எல்லாம். எனக்கும் உங்களுக்கும் கேட்க உரிமை இருக்கு. எஃப்ஐஆர் எப்படி வெளியில வந்துச்சு அப்படிங்கிற கேட்கிற உரிமை நமக்கு இருக்கு. annamalaiக்கு அந்த தகுதியே கிடையாதுங்க. இதெல்லாம் பொதுமக்கள் கேட்கணுங்க. This is gross irresponsibility from the police side. அதற்கு முதல்ல காவல்துறை மன்னிப்பு கேட்கணும். சம்பந்தப்பட்ட அந்த குழந்தைகிட்டயும் மன்னிப்பு கேட்கணும், அந்த ஃபேமிலி கிட்ட மன்னிப்பு கேட்கணும், பொதுமக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அது எப்படி இன்வெஸ்டிகேட் பண்றோம்னு சொல்லிட்டு அதை கடந்து போக முடியுமா? அப்படி ரொம்ப தவறான ஒரு விஷயம். இந்த மாதிரி நீங்க இவ்வளவு தூரம் இர்ரெஸ்பான்சிபிளா இருந்தீங்கன்னா நாளைக்கு வந்து பெண்கள் எப்படி முன் வந்து எப்படி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வருவாங்க? ஏற்கனவே பாதி பெண்கள் வெளியில நடக்கக்கூடிய விஷயங்களை வெளியில சொல்லாம இருக்கிறதுக்கு காரணமே இந்த மாதிரி ஆட்டிடியூட் தான். ஒண்ணு, இந்த அதிமுக பண்ணக்கூடிய விஷயங்கள், ஐயோ மானம் போச்சு, மரியாதை போச்சு, கற்பு போச்சு, வாழ்க்கை போச்சு, இப்படி எல்லாம் சொல்லி பயமுறுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா பெண்கள் வெளியில வந்து சொல்ல, நீங்க எல்லாம் எதுக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு கட்சிக்கு பேர் வச்சிருக்கிறீங்க? அண்ணாவும் பெரியாரும் இதைதான் கத்து கொடுத்தாங்க அவங்களுக்கு. எந்த அளவுக்கு அண்ணாவோடையும் பெரியாரோடைய கொள்கையும் நீங்க எல்லாம் உள்வாங்கி இருக்கிறீங்க? இது சனாதன கருத்து. ஒரு பெண்ணுக்கு கற்பு தான் முக்கியம், மானம் போயிடும், மரியாதை போயிடும், குடும்ப அந்தஸ்து போயிடும், கௌரவம் போயிடும். இதெல்லாம் காலங்காலமா சொல்லி சொல்லிதான் பெண்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கீங்க. அதனுடைய விளைவுதான் இன்னைக்கு தனக்கு எதிராக இது போன்ற ஒரு விஷயம் நடந்தாலும் வெளியில வந்து சொல்லவே தயங்குறாங்க. அப்ப ஒரு பொறுப்புள்ள அரசியல்வாதிகள் என்ன பண்ணணும்? அரசியல் பண்ணுங்க, தப்பே கிடையாதுங்க, அரசியல் பண்ணணும். இது போன்ற விஷயங்களை நீங்க அரசிடம் கேள்வி கேட்க வேண்டும். அப்பதான் ஒரு அரசும் வந்து ரொம்ப காம்ப்ளெக்சண்டா இருக்காது. ஆனா ஆக்கப்பூர்வமான கேள்வி கேளுங்க. இந்த சம்பவம் இனிமேல் நடக்காம இருக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கறத எதிர்கட்சிகள் தொடர்ந்து பேசணும். ஆனா இன்னைக்கு யாராவது பேசுறாங்களா? பாஜக பேசுதா? அதிமுக பேசுதா? இவங்களோட கான்சென்ட்ரேஷன் எல்லாம் குற்றவாளி திமுகவை சேர்ந்தவர், அதனால திமுக மேல இவங்க வந்து இதை வச்சு ஏதாவது அரசியல் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அது ஆரோக்கியமான அரசியல் இல்லைங்க. அதை தாண்டி சில விஷயங்களை யோசிக்கணும். திமுக மேல கூட பழி சொல்லுங்க, ஆமா, குற்றவாளி திமுகவை சேர்ந்தவர், அதுல ஒரு கிளாரிட்டி திமுக கொடுத்திருக்கணும். அந்த இடத்துல திமுக தவறிடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் டினை பண்றீங்க? உங்க கட்சியில இருக்கிறவங்க சொல்லிட்டு போங்களேன், ஆமா எங்க கட்சியில இருக்கிறவர் தான், ஆனா கட்சியில அவர் இருந்தாலும் நாங்க குற்றவாளியை தான் பாக்குறோம், நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போங்களேன். இல்ல எங்க கட்சியை சேர்ந்தவர்ல அவருக்கு பொறுப்பு போடல, நீங்க ஒரு பக்கம் சொல்றீங்க, இன்னொரு பக்கம் அதிமுகவை சேர்ந்தவங்க கட்சியில பொறுப்புல இருக்கிறாருன்னு ஆதாரத்தை தூக்கி வெளியே விடுறாங்க. அப்ப யார் அசிங்கப்பட்டு போறதுங்க? அப்ப இந்த மாதிரி சென்சிட்டிவான இஷ்யூஸ்ல என்ன பேசணுங்கிறத யோசிச்சு பேச வேண்டாமா? ஒரு உயர்கல்வி ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கட்டும், இல்ல சட்ட அமைச்சராக இருக்கட்டும், யோசிச்சு இல்ல பேசணும். இது எவ்வளவு சென்சிட்டிவான விஷயம், இது அரசாங்கத்துக்கு எதிரா எப்படி திரும்பும் அப்படிங்கறத யோசிக்கணும் இல்லையா கொஞ்சமாவது? ரொம்பவே வருத்தமா இருக்கு. சரி, இதெல்லாம் விட்டுருந்தீங்க, அரசாங்கம் இதுல என்ன செய்யணும் அப்படின்னு எந்த சேனல் வந்து பேசியிருக்கா? மீடியாவுக்கெல்லாம் எப்படி டைட்டில் போட்டு இதை வந்து டிஆர்பி ரைஸ் பண்ணணும் அப்படிங்கறதான் பாக்குறாங்க. ஐயோ அண்ணா எங்க விட்டுருங்க அண்ணா அப்படின்னு கதறினா அந்த பெண்ணு அப்படின்னு ஒரு டைட்டில் போடுறான் ஒருத்தன், கிளிக் பைட் டைட்டில். யார் அந்த சார், இதுதான் டைட்டில். யார் அந்த சார் அப்படின்ற தெரிஞ்சுக்கிறதுல இருக்கிற ஆர்வம் இருக்குல்ல, இந்த விகேரியஸ் பிளஷர், இந்த பர்வர்ஸ் பிளஷர் இருக்குல்ல, அதுல அட்லீஸ்ட் ஒரு பர்சன்ட் அக்கறையாவது அந்த பெண்ணுக்கு இது சம்பந்தமாக ஒரு க்ளோஷர் கிடைக்கிறதுக்கு ஏதாவது சைக்கலாஜிக்கல் அசிஸ்டன்ஸ் கிடைச்சதா? அந்த ஃபேமிலி என்ன கோ த்ரூ பண்ணிட்டு இருக்கோம், அவங்களுக்கு என்ன சைக்கலாஜிக்கல் சப்போர்ட் நம்ம கொடுப்போம், இதை தாண்டி அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அந்த கேம்பஸ்குள்ள, இதெல்லாம் இந்த அரசாங்கம் அட்ரஸ் பண்றதுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ஹைலைட் பண்ணி மீடியாவில பேசுவோம், ஒரு அரசியல் அழுத்தம் கொடுப்போம்னு அரசியல்வாதிகளுக்கும் புரியல, மீடியாவுக்கும் புரியல. அவங்களுக்கு தேவையெல்லாம் சென்சேஷனலிசம் மட்டும்தான். எஸ்எஃப்ஐ போய் போராட்டம் பண்றாங்கங்க, யோசிச்சு பாருங்க எவ்வளவு ஆரோக்கியமான ஒரு போராட்டம் பண்ணாங்க. உண்மையிலேயே அப்ரிஷியேட் பண்றேன். அவங்களோட மீடியா பைட்ஸ் நீங்க எடுத்து பாருங்க, ரொம்ப கன்ஸ்ட்ரக்டிவா இருந்தது. எங்களுக்கு அரசாங்கத்துக்கிட்ட மேனேஜ்மெண்ட் கிட்ட இருந்தோ ரெண்டு உறுதிகள் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. மேனேஜ்மெண்ட் கிட்ட இருந்து இது போன்ற பிரச்சனைகள்லாம் மாணவர்களுக்கு இருக்கு, ஸ்டூடெண்ட் கமிட்டியோட சேர்ந்து உட்கார்ந்து இதை டிஸ்கஸ் பண்ணி இதை நிவர்த்தி பண்றதுக்கு என்ன ஸ்டெப்ஸ் எடுக்க போறீங்க அப்படிங்கறத எங்களுக்கு உறுதி கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதே மாதிரி அரசாங்கத்துக்கிட்ட இந்த மாதிரி சம்பவங்கள் இனிமேல் நடக்காம இருக்கிறதுக்கு இந்த குற்றவாளியை கைது பண்ணது மட்டும் இல்லாம விரைவில் அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், இவரை தவிர இதுல வேற யாராவது இன்வால்வ் ஆயிருக்காங்களா அப்படிங்கறதையும் கண்டுபிடிச்சு அவங்களும் நீங்க எக்ஸ்போஸ் பண்ணி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். நியாயமான இரண்டு கோரிக்கைகள் வைக்கிறாங்க, அது அப்ரிஷியேட் பண்ணும். அது மாதிரி போராட்டங்களுக்கு என்னைக்குமே நம்ம ஆதரவு கொடுப்போம். ஆனா இவர்கள் பண்ணக்கூடிய போராட்டத்தோட நோக்கம் வந்து ரொம்ப அன்பார்ச்சுனேட்லி annamalai சொல்றாரு பிரஸ் மீட்ல, I am ashamed to be a politician.
மேனேஜ்
You should be ashamed to be a politician. நியாயமா annamalai என்ன பண்ணிருக்கணும்? ஒரு அரசியல்வாதியா நியாயமா எது
இது அதை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு தொடர்ச்சியாக இப்படியான தவறுகள் நடக்குது தமிழ்நாட்டுல, சட்டம் ஒழுங்கு சரியாக இல்ல, பெண்களுக்கு இப்படி ஒரு தப்பு நடக்குது, அந்த கோவத்துல. ஏன்னா இது வரைக்கும் அவர் பேசாத மாதிரியான ஒரு பிரஸ் மீட் இது, கிட்டத்தட்ட ஒரு சீமான் பாணியில இருந்தது, மயிறு மட்டன் பேசுறது.
ஏங்க நடிக்கிறாருங்க. அவர் வந்து உண்மையிலேயே வந்து உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே ரொம்ப இதோட பேசுறாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? நடிக்கிறாருங்க அந்த ஆளு. என்ன பெருசா அக்கறை இருக்கு? உன் கட்சியில இருக்கிற பெண்களுக்கே அநியாயம் நடக்குது, உன் கட்சியில இருக்கிற பெண்களுடைய ஆடியோ வீடியோ ரிலீஸ் ஆகுது, அப்பெல்லாம் எங்க போச்சு இந்த அறச்சீற்றம்? அப்பெல்லாம் ஏன் கேள்வி கேட்கல? நாட்டுக்கு பெருமை தேடி தந்த மல்யுத்த வீராங்கனைகள் ஒரு மாசம் ஆறு மாசம் கிட்டத்தட்ட ஜந்தர் மந்தர்ல போராட்டம் பண்ணாங்க.
அவர்கள் குற்றம் சாட்டிய அந்த பாஜக எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங்க அடிப்படை ஒரு அவர் எம்பி பதவியில இருந்து கூட இறக்கலங்க. அடுத்த எலெக்ஷன்ல வெக்கமே இல்லாம ஒரு பிள்ளைக்கு சீட்டு கொடுத்து நிக்க வைக்கிறீங்க. அப்ப எங்க போச்சு இந்த அரட்சியேற்றம்? பிரஜ்வல் ரேவண்ணா ஒரு பொம்பளை பொறுக்கி மூவாயிரத்துக்கு மேல வீடியோ பண்ணிருக்கிறான். இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தோம் modi அரசியல் மேடையில அவன் கையை தூக்கி புடிச்சிட்டு இவனுக்கு ஓட்டு போட்டா எனக்கு ஓட்டு போட்ட மாதிரின்னு சொல்றாரு. அந்த ஆளுக்கு இந்த ஆளு போய் கர்நாடகால கேம்பெயின் பண்ணிட்டு வந்தாரு. அப்ப எங்க போச்சு இந்த அறச்சீற்றம்? முந்தானத்து சி டி ரவி இந்த கர்நாடகால எதிர்கட்சியை சார்ந்த ஒரு பெண் எம்எல்ஏ அசிங்கமா பேசின வழக்குல கைது செய்யப்பட்டு வெளியில வந்து வெளியில வந்தா மாலை போட்டு வரவேற்கிறீங்க. உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? பத்து நாள் முன்னால ஐஐடி பிஹெச்யூ கேம்பஸ்ல பாஜக ஐடி விங்கை சேர்ந்த மூன்று நபர்கள் ஒரு பொண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்க. பத்து நாள் முன்னால பெயில் கிடைச்சு வெளியில வந்தாங்க. அவங்களுக்கு மாலை போட்டு ஸ்வீட் கொடுத்து வரவேற்கிறாங்க. என்ன பெருசா அப்படியே தியாகம் பண்ணிட்டா ஜெயிலுக்கு போனா அந்த அயோக்கிய ராஸ்கல்ஸ். அப்பெல்லாம் எங்க போச்சு உங்களுடைய அறச்சீற்றம்? நடிக்கிறாங்க அந்த ஆளு. இதெல்லாம் பார்த்து ஏமாறதுக்கு என்ன முட்டாள் நினைச்சிட்டு இருக்காங்க மக்களை. ஒரு நியாயமான எதிர்கட்சி தலைவர்னா அந்த ஆளு என்ன பண்ணிருக்கணும்? போன வருஷம் டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்லிமெண்ட்ல அப்ப இருந்த women and child development minister union minister Smriti Irani பதிவு பண்றாங்கங்க. நிர்பயா வழக்குக்கு அப்புறம் நிர்பயா ஃபண்டுன்னு ஒண்ணு உருவாக்கப்பட்டது. வருஷா வருஷம் ஆயிரம் கோடி ரூபாய் அந்த ஃபண்டுல போடுறாங்க. அந்த டோட்டல் ஃபண்ட்ல, அது லேப்ஸ் ஆகாத ஃபண்டு, அந்த டோட்டல் ஃபண்ட்ல எழுபது சதவீதமா யூட்டிலைஸ் பண்ணப்பட்டிருக்கு. மாநிலங்கள் இதை சரியா யூட்டிலைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. நீ உண்மையிலேயே இங்க இருக்கக்கூடிய மக்கள் மீது அக்கறை இருக்கக்கூடிய ஒரு தலைவரா இருந்தா, கன்ஸ்ட்ரக்டிவா அரசியல் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு ஆளா இருந்தா, நீ மத்திய ஒன்றிய அரசுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் நடுவுல you should act as a catalyst. ஏன் இந்த ஃபண்ட்ஸை யூட்டிலைஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? இது போன்ற விஷயங்கள் நடக்குதே, சம்பவங்கள், இதுக்கு யூட்டிலைஸ் பண்ணலாமே அப்படிங்கிறத பேசணும்ல.
அத கேள்வி கேட்டிருந்தாரு நேத்து. நிர்பயா ஃபண்ட் நீங்க ஏன் யூஸ் பண்ணல, நான் கொடுத்துட்டு தான் இருக்கோம்,
யூஸ் பண்ணல கேட்கணுங்க, இதெல்லாம் கேட்கணும்ல. இதெல்லாம் எங்க கேட்க போறீங்க? எங்க கேட்டாரு annamalai? பிரஸ் மீட்ல அதை பத்தி பேசவே இல்லையா அவரு?
சிசிடிவி கேமரா எல்லாம் வைக்கும்போது நான் நிர்பயா ஃபண்ட் கொடுத்துருக்கோம், அதெல்லாம் போட்டு நீங்க வைக்க வேண்டியதானே, சேஃப்டி என்ஷூர் பண்ண.
சிசிடிவி கேமரா வச்சா மட்டும் எங்க வச்சா மட்டும் போதுமாங்க? அரசாங்கத்திலேயே நான் கேக்குறேங்க கேள்வி. சிசிடிவி கேமரா போட்டுட்டோம், எங்க கடமை முடிஞ்சு போச்சு அப்படின்னு இருக்கிறதா? சிசிடிவி கேமரா எதுக்குங்க போடுறீங்க? இந்த இந்த கேள்வி எல்லாம் மாநில அரசு நோக்கி கேளுங்கிற. இப்ப நான் கேக்குறேன், திமுக அரசு கிட்ட நான் கேக்குறேன், எதுக்கு சிசிடிவி கேமரா போடுறீங்க? சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் ஃபுட்டேஜ பார்த்து காவல்துறை குற்றவாளியை புடிச்சிருச்சு, நாங்க பாருங்க புடிச்சிட்டோம், காலை உடைச்சிட்டோம், போட்டோ போட்டோம் அப்படின்னு பெருமை பேசுறதுக்கா? சிசிடிவி கேமரா குற்ற சம்பவங்கள் நடக்காம தடுப்பதற்கு. அப்போ அந்த கேமராவை போடுறது மட்டும் பத்தாது, அதை ரெகுலரா மானிட்டர் பண்ணணும். இதே ஒரு பிரைவேட் யூனிவர்சிட்டியில இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததா உடனே மேனேஜ்மெண்ட் மீது நடவடிக்கை எடுத்திருப்பீங்களா இல்லையா? அப்ப இங்க இதெல்லாம் சரியா பாக்கல, சரியா வேலை நடக்கல, எழுபது கேமரால ஐம்பத்தாறு கேமரா தான் வேலை செய்யுது, மீதி பதினாலு கேமரா வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னா இதெல்லாம் யாரு கேள்வி கேட்கறது? யார ரெஸ்பான்சிபிள் ஆக்குறது? அவங்க மேல என்ன நீங்க வழக்கு பதிவு பண்ணிருக்கீங்க? என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? வைஸ் சான்சலர் போடலங்க, தமிழ்நாட்டுல அஞ்சு யூனிவர்சிட்டிக்கு இன்னும் வைஸ் சான்சலரே போடல. ஒரு ஆளுநர் தன்னுடைய ஈகோக்காக முறுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறார். ஒரு வைஸ் சான்சலர் இருந்திருந்தா அங்க நிர்வாகம் சரியா நடந்திருக்குமா இல்லையா? ஒரு ஆக்டிங் விசிக்கும் ஒரு ஆக்சுவல் விசிக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு, எவ்வளவு வேறுபாடு இருக்கு. இதெல்லாம் ஆரோக்கியமான அரசியல் தான். இந்த கேள்வி எல்லாம் கேளுங்கிறான் நாங்க. உங்க அறச்சீற்றம் எல்லா பெண்களுக்கும் இருக்கும். திமுக ஆட்சியில நடந்தா மட்டும்தான் நான் பொங்குவேன், கலாட்சேத்திரால நடந்தா நான் வாயை மூடிட்டு பேசாம இருப்பேன், பிஎஸ்பிபில நடந்தேன்னா நான் மூச்சே விட மாட்டேன், கள்ளக்குறிச்சியில் நடந்தா நான் கடந்து போயிருவேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெண்கள் மீதோ பெண்கள் பாதுகாப்பு மீதோ அக்கறை இல்லைன்னு தான் அர்த்தம். பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ்னு ஒரு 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 ஸ்கீமுங்க. அதற்காக ஒதுக்கில நிதியில கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் வெறும் வெத்து விளம்பரத்துக்காக செலவு பண்ண பாஜக அரசு. அந்த அந்த கட்சியில உட்கார்ந்துட்டு இந்த கேள்வி எல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. ஒரு மைனர் பொண்ணுடைய ஃபுட்டேஜ ரிலீஸ் பண்ண ஆளுங்க அந்த ஆளு. எக்ஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ங்கிறாரு. என்ன பொறுப்போட நேற்று பிரஸ் மீட்ல பேசுறாருங்க. நீங்க நீங்க வந்து இந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசரா இருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்னா, நானும் அந்த சுட்டு தள்ளிட்டு போயிட்டு இருப்பேன். உனக்கு ஏதாவது கொஞ்சமாவது அறிவு இருக்கா? சார் யாரு சார் யாருன்னு உன் கட்சிக்காரங்க தானே கேள்வி கேட்கிறாங்க. அந்த சார் யாருன்னு கண்டுபிடிக்கணும்னா இவன் உயிரோட இருந்து இவனை விசாரணை பண்ணாதானே கண்டுபிடிக்க முடியும். சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருந்தாங்கன்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க? இதெல்லாம் நியாயமான கேள்விகளை கேட்கணும்ல. சார் யாரு சார் யாருன்னு இதை சென்சேஷனலைஸ் பண்ண ட்ரை பண்றீங்கல்ல, சார் யாருங்கிற கேள்வியை கேளுங்க. நானும் அதே கேள்வியை கேட்கிறேன். ஒருத்தன் தொடர்ந்து உள்ளுக்குள்ள காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிச்சு தொடர்ந்து போய் இது போன்ற விஷயங்கள் பண்றான் அப்படின்னா அவனுக்கு அந்த அந்த டெரெயின் வந்து எவ்வளவு ஃபெமிலியரா இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது இல்ல. சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து அவன் வந்து அவனுக்கு எங்க ஒதுக்குப்புறமான இடம் இருக்கு, எங்க கூட்டிட்டு போனோம், இவ்வளவு விவரங்களும் அந்த லேண்ட்ஸ்கேப் அவ்வளவு விஷயம் அவ்வளவு விஷயங்கள் அவனுக்கு தெரியுதுன்னா அவன் ஒரு ரெகுலர் ரிப்பீட் அஃபெண்டர் தானே நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. எத்தனையோ பெண்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நேத்து வந்து காவல்துறை ஆணையர் வந்து பிரஸ் மீட்ல வந்து சொல்றாரு, ஆஹ் அந்த மாதிரி சாருன்னு யாருமே இல்ல, அவன் பிளைட் மோட்ல போட்டுட்டு தான் இந்த சம்பவத்தை செஞ்சான் அப்படின்னு. அந்த விளக்கம் ஏற்றுக்கொள்ள முடியாது. பப்ளிக்கு தெரியணும், அதற்கான ப்ரூஃப் ஏதாவது இருக்கு அவங்க கிட்ட அப்படிங்கறத நீங்க ரிவீல் பண்ணணும். இல்ல இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கறதையாவது நீங்க சொல்லணும். எப்படி நம்ப முடியும்? உள்ளுக்குள்ள எந்த விதமான ஒரு ஒரு சப்போர்ட்டும் இல்லாம ரிப்பீட்டடா இந்த மாதிரி ஒருத்தனால எப்படி அசால்ட் பண்ண முடியும்? அப்ப உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி சம்பந்தப்பட்டக்கூடிய ஆட்கள் யாராவது இவங்களுக்கு துணை போயிருக்கிறாங்களா? இதெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணணும்ல. கிவ் தம் டைம்ங்க. இன்னைக்கு அரசாங்கம் செய்ய வேண்டிய, காவல்துறை செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, கீப் பீப்புள் அப்டேட்டட் ரெகுலர்லி. அடுத்தடுத்த நடவடிக்கைகள் இதெல்லாம் நாங்க, நீங்க எல்லாத்தையும் சொல்ல வேண்டாம், எல்லாத்தையும் சொல்லணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. ஆனா இந்த சென்சேஷனலிசம் அவாய்ட் பண்ணணும்னா நீங்க வெளிப்படையாக வந்து இந்த விஷயங்கள்லாம் பேசணும்.
எஸ் மேம், இதுல ஒரு முக்கியமான விஷயம், நீங்க நிறைய இந்த நிர்மலா பெரியசாமி மாதிரியான ஆட்கள் வந்து இதை எப்படி வேற ஒரு ஆங்கிள் இதை மாத்துறாங்க, லைஃப் போச்சு, அது போச்சு, இது போச்சுன்னு சொல்றாங்கன்றத சொன்னீங்க. மேனேஜ்மெண்ட் எப்படி அப்ரோச் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க, கட்டுப்பாடுகளை அதிகரித்திருக்காங்க மாணவர்களுக்கு அப்படின்றது. ஏதோ அந்த மாணவர்கள் வெளியே போனதுதான் பிரச்சனை.
வேடிக்கையா நாங்க வேடிக்கையா தாங்க இருக்கு. இதைத்தானங்க யூபியில பண்ணாங்க. அப்போ யூபிக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? இதைத்தானே யூபியில பண்ணாங்க.
பெண்களுக்கு எதிராக வன்கொடுமை அதிகமாயிடுச்சு, அதனால ஆறு மணிக்கு மேல நீங்க எல்லாம் வந்து கோச்சிங் கிளாஸ் போக கூடாது, ஆறு மணிக்கு மேல வெளியில போக கூடாது. அதே மாதிரி தானே இருக்கு anna university மேனேஜ்மெண்ட் பண்றது. பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை நடக்குது, பாதுகாப்பு இல்லைன்னா நீங்க என்ன பண்ணணும்? இவ்வளவு விளக்குகள் பத்தாது, சோலார் விளக்குகள் இருந்தாலும் இரவு நேரத்துல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வெல் லிட்டா இருக்கணும். Every nook and corner of the campus well லிட்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்க ஏற்பாடு பண்ணணுமா இல்லையா? இந்த செக்யூரிட்டி பத்தாது, பதினோருக்கும் மேற்பட்ட கேட்ஸ் இருக்கு, வெறும் நூத்தி நாற்பது பேர் நான் மூணு ஷிஃப்ட்ல ஒர்க் பண்ணா பத்தாது, அப்ப ரெகுலரா ரோந்து போகணும், இன்னும் சிசிடிவி கேமராஸ் அதிகரிக்கணும், எமர்ஜென்சி பட்டன்ஸ் எங்க எல்லா இடத்துலயும் பிளேஸ் பண்ணணும். எங்க யூனிவர்சிட்டி தானேங்க, இன்ஜினியரிங் யூனிவர்சிட்டி தானேங்க அது. ஒரு ஆப் உங்களால டெவலப் பண்ண முடியாதா? யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல பெண்கள் யூஸ் பண்றதுக்காக ஒரு ஆப் உங்களால டெவலப் பண்ண முடியாது? இன்னும் செக்யூரிட்டியை பீஃப் பண்ணுங்க, ரெகுலரா ரோந்து போக சொல்லுங்க, கேம்பஸ் கேட்ஸ்ல செக்யூரிட்டி இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. வெளி ஆளுகள் உள்ள ரொம்ப கேஷுவலா எல்லாரும் உள்ள வந்துட்டு வெளியில இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் போனோம்னா ஷார்ட் கட் ரூட்டா அண்ணா கேம் anna university campus வழியா வெளியில வராங்கங்க. அடையார் கேன்சர் இன்ஸ்டிடியூட்டுக்கு வரவங்க எல்லாம் அங்க போய் வண்டியை பார்க் பண்றாங்க, அந்த கேன்டீன்ல சாப்பிட்டுட்டு போறாங்க, ஃபுட்டு சீப்பா இருக்கும் அப்படின்ட்டு வராங்க. அப்ப அதெல்லாம் ஆக்சஸ் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்க. இதெல்லாம் தானே நீங்க பண்ணணும். அதை விட்டுட்டு இருட்டு நேரத்துல நீ ஏன் வெளியில போன, நீ ஏன் உன் பாய் ஃப்ரெண்டோட உட்கார்ந்து பேசுன, இதெல்லாம் டிபிக்கல் சங்கி பிஹேவியருங்க. இதே இன்சிடென்ட் பாஜக ஆளக்கூடிய ஒரு மாநிலத்துல நடந்திருந்ததுன்னா இந்த சங்கி கூட்டம் இப்படிதான் பேசியிருக்கோம். இவளுக்கு எதுக்கு எட்டு மணிக்கு போய் பாய் ஃப்ரெண்டோட இருட்டான ஒரு இடத்துல என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, இப்படிதான் பேசியிருப்பாங்க. அந்த பெண் ஒரு மேஜர், அவங்க வாழ்க்கை துணையோ இல்ல அவங்க காதலரையோ தேர்ந்தெடுக்கிற உரிமை அவங்க எல்லாருக்குமே இருக்கு. அவங்களோட இன்டெகிரிட்டியை யாருமே கொஸ்டின் பண்ணி விக்டிம் பிளேம் பண்றதோ விக்டிம் ஷேர் பண்றதோ தேவையில்லாத ஒரு விஷயம். உங்க கேம்பஸ்ல படிக்கக்கூடிய மாணவி அவளுடைய பாதுகாப்புக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? இதைத்தானே மாணவர்கள் கேக்குறாங்க. சில நேரங்கள்ல அவுட் சைடர்ஸ் வந்து பார்க் பண்ணிட்டு போனா எங்க வெஹிக்கிள்ஸ பார்க் பண்றதுக்கே எங்களுக்கு இடம் இல்லாம போகுது அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் அடிப்படை விஷயங்கள் இல்லைங்க. அப்ப இதெல்லாம் பத்தி தானே எதிர்கட்சிகள் பேசணும். இல்ல நான் கேக்குறேன், இது சோசியல் இஷ்யூங்க. இது வந்து anna university கேம்பஸ்க்குள்ள மட்டும்தான் நடக்குதான்னு கேட்டீங்கன்னா இல்ல. எல்லா கேம்பஸ்லயும், whether it's government campus or whether it's a private campus, எல்லா கேம்பஸ்லயும் பெண்களுக்கு எதிராக, மாணவர்களுக்கு எதிராக சாதிய ரீதியான வன்கொடுமைகள், பாலியல் வன்கொடுமைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. சில நேரங்கள உள்ள இருக்கிற ஃபேக்கல்ட்டியே அதை செய்யறாங்க. அப்ப இத வந்து வெறும் ஒரு அரசியலா மட்டும் பார்க்காம இதை சோசியல் இஷ்யூவா ஒரு லார்ஜர் பெர்ஸ்பெக்டிவ்ல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு மாணவர்கள் போராட்டம் பண்றாங்க, சம்பந்தப்பட்ட அந்த மாணவர்களோட பெற்றோர்கள் இறங்கி போற பப்ளிக் போராட்டம் பண்றாங்க இது போன்ற விஷயங்களுக்கு. அப்பதாங்க ஆரோக்கியமான விவாதங்கள் வரும். மீடியா இது போன்ற விஷயங்களை சென்சேஷனலைஸ் பண்ணாம சென்சிபிளா ரிப்போர்ட் பண்ணணுங்க. ஆர்ஜி கார் மருத்துவமனையில நடந்ததை எவ்வளவு சென்சேஷனலைஸ் பண்ணி அரசியல் படுத்துறாங்க. இன்னைக்கு அதுல ஏதாவது தீர்வு வந்துதா சொல்லுங்க?
இங்க போராட்டம் பண்ணாங்கல்ல, இங்க இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் எல்லாம் போராட்டம் பண்ணாங்கல்ல, அதுக்கப்புறம் அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது? ஏதாவது அப்டேட் ஏதாவது ஒரு மீடியா கொடுத்ததா? இது போன்ற சம்பவங்கள் நடக்கும்போது ஒரு ஒரு வாரம் பத்து நாள் பேசுவீங்க, அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுறான். கேம்பஸ் மறுபடியும் பழையபடிதான் இருக்கும். அடுத்த சம்பவம் நடக்கும் போது எல்லாரும் கூடி எல்லாரும் பேசுவோம், எல்லாரும் கத்துவோம், அவ்வளவுதான் நடக்க போகுது. This is very very unfortunate. எல்லா அரசுமே அப்படிதாங்க இருக்கு. ஒரு லாங்கர் பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு பிராட் மைண்டட் ஆட்டிடியூடோட எந்த அரசாங்கமும் சிந்திக்க மாட்டேங்குது அப்படிங்கறது தான் இங்க இருக்கக்கூடிய அன்பார்ச்சுனேட் சுச்சுவேஷன்.
இப்ப இதுக்கு சம்பந்தமே இல்லாம நான் வந்து என்ன ஹார்ம் பண்ணிக்கிறேன், நான் சாட்டையால அடிச்சுக்கிறேன், நான் செருப்பு போடாம இருக்க போறேன், நான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க போறேன்னு வந்து பேசுறதை என்னவா எடுத்துக்கலாம்?
இங்க நாம என்ன பண்ணாலும் நம்மளுடைய அரசியல் இங்க எடுபட மாட்டேங்குதே, நாம எக்ஸ்போஸ் ஆயிடுறோமே அப்படிங்கிற ஒரு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல பேசக்கூடிய ஒரு பேச்சாதான் எனக்கு வந்து அது தோணுதே தவிர, உண்மையிலேயே இங்க இருக்கக்கூடிய பெண்கள் மீதோ அவர்கள் பாதுகாப்பு மீதோ அக்கறை கொண்டு இவர் பேசுற பேச்சா எனக்கு தெரியல. பாலிடிக்ஸ் is serious பிசினஸ்ங்க. ஒரு படம் எடுக்கிறோம், அந்த படத்துல ஒரு சீரியஸ் விஷயம் எல்லாம் சொல்லும் பொழுது இடையிடையில ஒரு லைட்டர் வேணா மக்களை என்டர்டெய்னிங்கா வச்சுக்கணுங்கிறதுக்காக காமெடியன்ஸ் வருவாங்க. கிட்டத்தட்ட அப்படிப்பட்ட அரசியல் காமெடியனா தான் annamalai எனக்கு தெரிகிறார். அவர் எந்த ஆக்கப்பூர்வ அரசியலும் பண்றதா எனக்கு சுத்தமா தெரியல. ஒரு அரசியல் கோமாளியா தான் இன்னைக்கு மக்கள் கிட்ட போய் அவர் சேர்ந்திருக்கிறாரு அப்படிங்கறதா உண்மை. அப்படிப்பட்ட அரசியல் கோமாளிகளுக்கோ இல்ல ட்விட்டர் அரசியல்வாதிகளுக்கோ நாம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அரச அவசியமே கிடையாது. திராவிட மாடல் அரசு இதெல்லாம் நீங்க பேசுறீங்க, பெண்களுக்காக எவ்வளவோ கல்வி சார்ந்த விஷயங்கள், முன்னேற்றத்துக்கான விஷயங்கள் நீங்க பண்றீங்க, பெண்கள் வீட்டிலேயே இருக்கக்கூடாது வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் எடுத்து இலவச பஸ் பயணம் இதெல்லாம் நீங்க பண்றீங்க, இதெல்லாம் நாங்க அப்ரிஷியேட் பண்றோம், ஓகே. ஆனா இது போன்ற குற்றங்கள் நம்ம நடக்காம இருக்கிறதுக்கு சிஎம் டைரக்டா இதுல இன்வால்வ் ஆகி பல மெஷர்ஸ் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. முதல்ல zero tolerance to such harassments within the college campus அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை வந்து காலேஜ் மேனேஜ்மெண்ட் வரைக்கும் எல்லாரையும் வந்து நீங்க வந்து ஸ்ட்ரிக்டா இதுல வந்து இன்வால்வ் பண்ணணும். அங்க இருக்கக்கூடிய எல்லா பள்ளி கல்லூரிகள்ல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் செல்ஃப் டிஃபென்ஸ் தயவு செஞ்சு கத்துக் கொடுங்க. ஜெண்டர் ஓரியன்டேஷன் தேவைப்படுது. எதிர்பாலினத்தோட எப்படி நாம மூவ் பண்ணணும், எப்படி அவங்கள மதிக்க கத்துக்கணும் அப்படிங்கிற ஜெண்டர் சென்சிடைசேஷன் ஓரியன்டேஷன் அவங்களுக்கு தேவைப்படுது. செல்ஃப் டிஃபென்ஸ் கிளாஸஸ் தேவைப்படுது. இது போன்ற சம்பவங்கள் நடந்தா எப்படி தற்காத்துக்கணும், எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவேர்னஸ் தேவைப்படுது. பத்து தொண்ணூத்தி எட்டு, பத்து தொண்ணூத்தி ஒண்ணு, நூத்தி எண்பத்தி ஒண்ணு இப்படி எவ்வளவு நம்பர்ஸ் இருக்குங்க எமர்ஜென்சி நம்பர்ஸ். ஆனா படிச்ச பெண்களுக்கே இன்னைக்கு இது போன்ற விஷயங்கள் இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது, ஆப் இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் தயவு செஞ்சு கொண்டு போய் மக்கள் கிட்ட சேருங்க. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா திமுக அரசுங்கிறதுனால சொல்றேன். ஏன்னா மக்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு முதல்வர் இருக்கிறாரு. இது போன்ற விஷயங்கள் தாங்க இன்னைக்கு தேவைப்படுது. இதெல்லாம் தயவு செஞ்சு செய்யணும் அப்படின்னு இந்த காணொலி வாயாக பணிவன்புடன் நான் ஒரு கோரிக்கையா இதை வைக்கிறேன். இதுக்கு நிறைய ஸ்டூடெண்ட் வாலண்டியர்ஸ் இன்வால்வ் பண்ணுங்க. சோ பப்ளிக்ல இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் இன்வால்வ், பேரண்ட் வாலண்டியர்ஸ் கூப்பிடுங்க, பேரண்ட் வாலண்டியர்ஸ் கூப்பிடுங்க, அவங்களுக்கு ஓரியன்டேஷன் கிளாஸஸ் நடத்துங்க, அவங்கள போய் காலேஜ்ல பேச சொல்லுங்க. ஒரு கிரேட்டர் குட்டுக்காக ஒரு சொசைட்டியோட சேர்ந்து இயங்கக்கூடிய ஒரு பழக்கத்தை ஒரு அரசு ஏற்படுத்தணுங்க.
எவ்ரி நம்ம வந்து எல்லாத்துக்கும் அரசாங்கத்தை மட்டும் குற்றம் சொல்லிட்டு கேள்வி கேட்டுட்டு ஹாயா வீட்டுல உட்கார்ந்து இருந்தா எந்த பிரயோஜனமும் இல்லை. நாமளும் இறங்கி களத்தை வேலை செய்யணும். அரசாங்கம் ஒரு கை நீட்டுனா கண்டிப்பா பப்ளிக் அரசாங்கத்தோட வந்து நிப்பாங்க. தயவு செஞ்சு அதை பண்ணுங்க.
Yes ma'am, அந்த கோரிக்கையோட அந்த நேர்காணல் நிறைவு செய்வோம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ma'am.
Thank you.